எழுபத்தி நாலு வயசு மம்மூட்டிக்கு இருபத்தி ஒரு ஹீரோயின்களா? களம் காவல் படத்துல மிகப்பெரிய சம்பவம் இருக்கு. மம்மூட்டியோட களம் காவல் அப்படின்ற படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதுல மம்மூட்டிக்கு ஜோடியா இருபத்தி ஒரு ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க. பைசன் படத்துல துருவ் விக்ரமுக்கு அக்காவா நடிச்ச ரஜிஷா விஜயன் மம்மூட்டி கூட முதல் முறையா சேர்ந்து நடிக்கிறாங்க. காயத்ரி அருண் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏற்கனவே மம்மூட்டி கூட ஒன் அப்படின்ற படத்துல சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இப்ப மறுபடியும் இந்த படத்துல மம்மூட்டி கூட சேர்ந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த படம் சீரியல் கில்லரான சைனைட் மோகனோட கதை அப்படின்னு நிறைய வதந்திகள் பரவிட்டு இருந்துச்சு. ஆனா ரீசெண்டா கொடுத்த பேட்டியில மம்மூட்டி அதை மறுத்திருக்காரு. தன்னோட சொந்த தயாரிப்பு நிறுவனமான மம்மூட்டி கம்பெனி அப்படின்ற தயாரிப்பு நிறுவனத்துல உருவாக்கக்கூடிய ஒரு சின்ன பட்ஜெட் படங்கள்ல மம்மூட்டியோட இந்த படம் ரொம்ப முக்கியமான படமா இருக்க போகுது. ரீசெண்டா இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுல இருபத்தி ஒரு ஹீரோயின்ஸும் மேடை ஏறி இருக்காங்க. இருபத்தி ஒரு ஹீரோயின்ஸும் மேடையில பேசினதை பார்த்து ஒட்டுமொத்த ரசிகர்களும் செம ஷாக் ஆயிருக்காங்க. ஆரம்பத்துல ஒன்னு ரெண்டு ஹீரோயின் சொல்லி சமாளிச்சுட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் இப்படி ஒரு சம்பவத்தை வெளியிட்டிருக்காங்க. ரஜிஷா, காயத்ரி அருண், ஸ்ருதி ராமச்சந்திரன், மாளவிகா மேனன், தான்யா, முல்லை அரசி, மேகா தாமஸ், பின்சி, மோகனப்பிரியா, அனுபமா, அபி சுகானா, நிஷா, சீமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய நடிகைகள் இதுல நடிக்கிறாங்க. இந்த படத்தை மறக்காம தியேட்டர்ல பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.